பாட்டை நிப்பாட்டுப்பா, பாட்டை நிப்பாட்டிட்டு மைக்க கொடுங்கப்பா.
எடப்பாடிய வேலைக்கு வந்த தலைவர்,
அப்பா பேச்ச நிப்பாட்டிட்டு மைக்க வண்டியில கொடுங்கப்பா.
எம்மாடிய வேலைக்கு வந்த தலைவர்.
மக்கள் செல்வன் ttv செல்வன் இதோ வந்துவிட்டார். நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்த மக்கள் செல்வன், மக்கள் செல்வன் நரேந்திர மோடி அவருடைய நல்லாட்சி பெற்ற வெற்றி வேட்பாளர் ttv அவர்கள் இதோ வந்துவிட்டார். வாக்காளர் பெருமக்களே, மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மீண்டும் பிரதமர் ஆக்குவதற்கு அணியுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற நீங்கள் எல்லாம்
அப்பா அந்த பேச்ச நிப்பாட்டிட்டு மைக்க வண்டியில கொடுங்கப்பா.
குக்கர் சின்னம் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய ttv dhinakaran சின்னம்.
வயறு கீழே போடு, வயறு கீழே போடுங்க, வயறு கீழே போட்டுருங்க.
ஹலோ, கேக்குதா? குக்கர் தாமா என்னுடைய சின்னம். உங்க வீடுகள்ல குக்கர் இல்லாத வீடு இருக்கா? குக்கர் யாரு? ஹலோ, அடுப்படையிலையும் இருப்பது குக்கர். பாக்கிறப்பெல்லாம் பிள்ளையாகி ஏற்கனவே எனக்கு தொண்டை சரியில்லை, இங்க மைக்கே சரியில்லாம இருக்கு. உங்கள் வீட்டுல உள்ள குக்கரை பாக்கிறப்பெல்லாம் அது பணக்காரங்களா இருந்தாலும் சரி, ஏழைகளாக இருந்தாலும் சரி, எல்லார் வீட்லயும் இருக்கிற சின்ன குக்கர் சின்னம். குக்கர் இல்லாத வீடு இருக்காமா? யார் வீட்லயும் குக்கர் இல்லாம இருக்கா? குக்கரை பாக்கிறப்பெல்லாம் உங்க வீட்டு பிள்ளையாகிய ttv ஞாபகம் வரணும்.
நமது சோழவந்தான் தொகுதி குருவித்துறையில குரு பகவான் கோயில் உள்ள திருத்தலத்தில சோழவந்தான் தொகுதியின் பிரச்சாரத்தை தொடங்குவதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வருகை புரிந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிர்வாகிகளுக்கு எனது வெற்றிக்காக உழைக்க தயாராகிக் கொண்டிருக்கின்ற நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிர்வாகிகளுக்கு, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் 99ல இருந்து 2004 வரைக்கும் பெரியகுளம் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தேன். அதை தொடர்ந்து 2004ல இருந்து 10 வரைக்கும் ராஜ்யசபா எம்பியா இருந்தேங்கிறது தெரியும். ஏன்னா தம்பி மைக் ஆஃப் பண்ணுப்பா, யோ மைக் ஆஃப் பண்ணியா. அப்ப ராஜ்யசபா மெம்பரா இருந்தப்ப நமது குருவித்துறை வல்லவ பெருமாள் கோயில் பின்புறம் உள்ள தென்கரை பாலத்திற்கு அப்பொழுதே நான் நிதி ஒதுக்கி தந்திருக்கிறேன் என்பது மிகவும் மகிழ்ச்சியான செய்தியாகும். ஏன்னா நான் பெரியகுளம் எம்பியா மக்களுக்கு சரியாக பணியாற்றிய காரணத்தினால்தான் 15 வருடம் கழிச்சு நான் வந்த பிறகும் மக்கள் எங்க நீங்க பார்த்திருப்பீங்க தொலைக்காட்சியில எல்லாம் தேனி, கம்பம், போடி, பெரியகுளம், உசிலம்பட்டியில எல்லாம் என்ன எப்படி இங்க நீங்க எல்லாம் வரவேற்கிறீங்களோ அது போல வீட்டு பையன் வெளிநாடு போயிட்டு வந்தா எப்படி பார்ப்பாங்களோ அதே மாதிரி என்ன ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு என்னை ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல் நான் பழகிய காரணத்தினால், அவர்களுக்கு பணியாற்றிய காரணத்தினால் ஒவ்வொரு வீட்டில் உள்ள தாய்மார்களும் பெரியோர்களும் சகோதரர்களும் என்னை அவங்க வீட்டு பிள்ளையா மீண்டும் வரவேற்றிருக்கிறாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த நேரத்தில் நான் என்னெல்லாம் பணியாற்றிருக்கேன், அம்மா அவர்கள் மூலம் எவ்வளவு திட்டங்களை அங்க கொண்டு வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். நான் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தப்ப நமது தொகுதிக்கு வல்லப பெருமாள் கோயில் பின்புறம் உள்ள தென்கரை பாலத்தை அப்பயே நிதி ஒதுக்கி கட்ட உதவி செஞ்சிருக்கேங்கிறது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. எனக்கு தெரியாது, 15 வருஷம் கழிச்சு 20 வருஷம் கழிச்சு இங்க வந்து நான் வேட்பாளராக போட்டியிடுவேன்னு தெரியாது. ஆனா நமது ஊருக்கு அப்பொழுதே பாலம் கட்டித்தர நிதி ஒதுக்கியதில் உள்ளபடியே எனக்கு பெருமையாக இருக்கிறது. அதுபோல நமது தொகுதிக்கு என்னென்ன வேணும்னு எழுதி கொடுத்திருக்காங்க. முதல்ல இன்னொருக்கு நன்றி. ஏற்கனவே 19 நாடாளுமன்ற தேர்தலில் இங்க வேட்பாளராக நிறுத்தியிருப்பார். அவர் வேற கட்சிக்கு ஓடி போயிட்டு வேட்பாளர் வருவாரு. எனக்காக நீங்கள் அன்றைக்கு இந்த பகுதியில உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு அதிகப்படியான வாக்குகளை பெற்று தந்திருக்கிறீர்கள். அப்ப இப்ப நம்ம குக்கர் சின்னத்துல போட்டிடுறோம், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்ப புதிய சின்னத்துல போட்டியிட்டப்பயே இந்த பகுதியில நான் நிறுத்திய வேட்பாளருக்கு அதிக வாக்குகளை பெற்று தந்திருக்கிறீர்கள், நன்றி. அதுபோல இந்த பகுதியில இளைஞர்களின் பல நாள் கனவானாக இருக்கும் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு உங்களோடு சேர்ந்து நானும் பங்கேற்பேன். வருட வருடம் ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு இங்க உள்ள இளைஞர்களின் கனவை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் வெற்றி பெற செய்த பிறகு உங்களது நாடாளுமன்ற உறுப்பினராக அதை செய்து முடிப்பேன். அதே போல கபடி விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தருவேன். காரணம், பெரியகுளம் தொகுதியில முத முதல்ல நான் வேட்பாளரை வந்தப்ப 99ல, கொஞ்சம் கேளுங்கம்மா, அம்மா கேளுங்க கொஞ்சம் இங்க, அப்புறம் பேசலாம். முதல் முதல்ல நான் வேட்பாளராக வந்தப்ப அப்ப என்னை எதிர்த்து நின்ன திமுக வேட்பாளர் அவரும் அம்மா கட்சியிலிருந்து அங்க போனவர் தான். இப்ப எப்படி இருக்கிறாரோ அது மாதிரி தினகரன் வந்து பெரிய குளத்துக்கு புதுசு, நான் மண்ணின் மைந்த, அம்மாவை சொல்லி குரங்கு வந்து குட்டியை விட்டு ஆழம் பாக்குது பெரிய குளத்துல பேசுறாரு. ஆனா மக்கள் அவர் ஜாதியை சொல்லி பேசினாரு. நான் உங்க ஊருக்காரன், எனக்கு போடியிலேருந்து தேனிக்கு வழி தெரியும், தேனியிலேருந்து பெரிய குளத்துக்கு வழி தெரியும், அவரை இறக்கி விட்டா வழி தெரியாதெல்லாம் சொன்னாங்க. நான் ஒண்ணுமே சொல்லல. எனக்கு அவர் சொல்றதெல்லாம் உண்மைதாங்க, அம்மா கொண்டாந்து நிறுத்திருக்காங்க. ஆனா முகவரி தந்தவர்களுக்கு துரோகம் செய்துவிட்டு தீய சக்தி திமுகவில போய் நான் வேட்பாளராக நிக்க மாட்டேன். அதுபோல தேனியிலேருந்து போடிக்கும், போடியிலேருந்து பெரிய குளத்துக்கு இப்ப வழி தெரியாது. ஆனா உங்க கூடவே இருந்து நீங்க வெற்றி பெற செய்த பிறகு எல்லா இடங்களுக்கும் சென்று ஒவ்வொரு கிராமத்திலையும் தேவைகளை செய்து தருவேன்னு சொன்னேன். அதை அங்க செய்து தந்த காரணத்தினால்தான் அம்மா அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றி தந்த காரணத்தினால்தான் எனக்கு அங்க மக்கள் செல்வன்கிற பட்டம் யாரோ கட்சியை சேர்ந்தவங்க கொடுக்கல, அங்க உள்ள மக்கள் கொடுத்த பட்டம் அது. அது மாதிரி தொகுதிக்கு தவறாமல் வருபவன் ttv, ttv க்கு சொல்லுவாங்க. இப்ப மீண்டும் அங்க வந்து குதிச்சுட்ட அந்த மக்களோட மக்களாக பணியாற்றுவதற்கு இப்பொழுது சோழவந்தான் தொகுதி மக்களோடு மக்களாக பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறேன். நம்ம பகுதியில விவசாயிகள் இருப்பதால் விவசாயத்திற்கு நீர் வேண்டும் என்பதால் தடுப்பணைகள் கட்டி தருவேன் என்கிற உறுதியை தருகிறேன். அதுபோல நமது சித்திரத வல்லவருமாள் கோயிலுக்கு செல்லும் 2 பாதைகளிலும் நுழைவாயில் வேண்டும் என்கிற உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தருவேன். மன்னாடிமங்கலம் அரசு மருத்துவமனை நவீன வசதிகள் செய்து செய்யப்படும். இந்த பகுதியில் அரசு கலைக்கல்லூரி துவங்க நடவடிக்கை எடுக்கப்படும். எல்லாவற்றிற்கும் மேலாக அம்மா காதுல உழுவுதில்ல, நான் தான் ttv தினகரன் தான், உங்க வீட்டு பிள்ளைதான். இளைஞர்களுக்கு, படித்தவர்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தருகின்ற விதத்தில் தொழிற்பேட்டை தொடங்கி தொழிற்சாலைகள் தொடங்கி இங்கு வாழ்கின்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்று தருவேன். சில பேர் கேட்கலாம், முன்ன அம்மா இருந்தாங்க, முதலமைச்சரா இருந்தாங்க, அவங்க வீட்டு பையனே கேட்டதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, இப்ப அம்மா இல்லை என்ன செய்வீங்கன்னு சில மாற்று கட்சி நண்பர்கள் நினைக்கலாம். அவர்களுக்காக சொல்லிக் கொள்கிறேன், இப்பொழுது நான் மோடி அவர்களின் கூட்டணியில இருக்க, தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்க, இந்தியாவின் 10 ஆண்டுகளாக சிறந்த ஆட்சியை, ஒரு நல்லாட்சியை, பாதுகாப்பான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற உலக நாடுகளே பாராட்டுகின்ற தலைவராக, உலக தலைவர்களால் பாராட்டப்படுகின்ற நமது பிரதமர் மோடி அவர்கள் தான் 3வது முறையா இப்ப பிரதமரா வரப்போறாரு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவர் கூட்டணியில் நிற்கிற என்ன வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்தில் நீங்கள் வெற்றி பெற செய்வதன் மூலம் அவரிடம் உரிமையோடு நமது தொகுதியின் திட்டங்களை கேட்டு பெறுவேன். மத்திய அரசாங்கத்துல நான் என்ன எனக்கு போய் பணம் கொடுங்கன்னு கேட்க போறேனா? இல்ல இல்ல, இங்க சோழவந்தான் தொகுதியில குருவி குளத்துல தடுப்பணை கட்டணும், அதுக்கு நிதி வேணும், தொழிற்சாலைகள் உருவாக்கணும். ஏன்னா அவரு திட்டத்தோட போனா உடனே செஞ்சு தந்துருவார். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரணும். ஏற்கனவே அதானே அவரு சொல்றாரு.
உருவாக்கி தருவதற்கு, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவதற்கு தொழிற்சாலைகள் வேணும்னா என்ன தொழிற்சாலை வேணும்னு கேட்டு உடனே சேங்ஷன் பண்ணக்கூடியவர் தான் பாரத பிரதமர் மோடி அவர்கள். அவரது கூட்டணியின் வேட்பாளராக நமது தேனி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற நான் உரிமையோடு அவரிடம் கேட்டு பெறுவதற்கு வாய்ப்பளிக்கின்ற விதமாக குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். இப்ப சில பேரு ரெட்டையிலையை தூக்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் அம்மாட்டையும் தலைவர்கிட்டையும் இருந்தப்பதான் ரெட்டையில. இப்ப துரோகிகள் கையில இருக்கிறது, கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த பழனிசாமி முதல்வராக வர காரணமா இருந்த நமக்கும் துரோகம். 4.5 வருடம் ஆட்சி தொடர காரணமா இருந்த சகோதரர் ஓபிஎஸ்க்கும் துரோகம். அவரையும் கட்சி விட்டு நிற்கிறாங்க. நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சியை தொடங்கிட்டேன். அவர் இப்பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறதுனால அவரால் கட்சி தொடங்க முடியல. உறுதியாக அம்மாவின் தொண்டர்களிடம் அந்த கட்சியை ஒப்படைப்பதுதான் எங்களது வேலை. அவங்க பார்த்து யாரை வேணாலும் வச்சுக்கிட்டோம். இந்த துரோக கூட்டத்தை ஒதுக்குவதற்கு எப்படி புரட்சி தலைவருடைய வெற்றி சின்னம் இன்றைக்கு வீரப்பா கையில இருந்தா ஒத்துக்குவீங்களா? எம்என் நம்பியார் கையில இருந்தா ஒத்துக்க முடியுமா? அதே மாதிரி இன்னைக்கு பழனிசாமி கையில இருக்கு. அதை புடுங்கி உங்கள் மூலம் அதை பெற்று அம்மாவின் தொண்டர்களிலே ஒப்படைப்பதற்காகத்தான் நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வெற்றி அளிக்க வேண்டிய சின்னம் என்ன சின்னமா? குக்கர் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இது கிளியரா கேக்குதுல்ல? குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம்.
சண்டிகத்தை மீட்டெடுத்த சரித்திர நாயகன் ஓ பன்னீர்செல்வம் நல்லாசி பெற்ற வெற்றி மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, சல்லியட்டு விழா நடத்தும் குருவித்துறை வாக்காள பெருங்குடி மக்களே, உங்கள் வீட்டு பிள்ளை இதோ உங்கள் பொற்பாதம் தொட்டு உங்கள் மலர்பாதம் தொட்டு குக்கர் சின்னத்தில் வாக்குகள் கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கின்றார் நரேந்திர மோடி அவருடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளர்.
எல்லாரும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற நேரத்துல குபேந்திரா வந்து எனக்கு கட்சி செலவுக்கு பேருந்து செலவுக்கு பணம் கொடுத்திருக்கார். அவருக்கு நன்றி.
சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட மக்கள் செல்வன் குக்கர் சின்னத்தில் வாக்கு கட்டு வந்து கொண்டிருக்கின்றார். சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர் நம்மளுடைய மக்கள் செல்வர் ttv அவர்கள் உங்கள் பொற்பாதம் தொட்டு குக்கர் சின்னத்தில் வாக்கு கேட்டு உங்களை தேடி உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு குக்கர் சின்னத்தில் வாக்களியுங்கள். தாய்மார்களே, பெரியவர்களே, சாதி மதம் பார்க்காதீர்கள், கட்சி பாடு பார்க்காதீர்கள். உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களுக்கு உழைப்பதற்கு, உங்களுக்காக உழைப்பதற்கு உங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் செல்வன் ttv அவர்களுக்கு குக்கர் சின்னத்தில் வாக்களியுங்கள். இதோ உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் பொற்பாதம் தொட்டு, உங்கள் மலர்பாதம் தொட்டு குக்கர் சின்னத்தில் வாக்குகள் கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கின்றார். நரேந்திர மோடி அவருடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளர், புரட்சி தலைவியின் அருளாசி பெற்ற வெற்றி வேட்பாளர், ஓ பன்னீர்செல்வத்தின் நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளர், ஜான்மானியுடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளர், பாமக ராமதாஸ் அன்பனுடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் செல்வன் உங்கள் மத்தியில் குக்கர் சின்னத்தில் வாக்குகள் கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கின்றார். தாய்மார்களே, பெண்கள், உங்கள் ஓட்டு, உங்களுடைய வாக்கை, உங்களது பொன்னான வாக்கை குக்கர் சின்னத்தை வாக்களித்து அமோக வெற்றியை தேடி தருமாறு உங்கள் பொற்பாதம் தொட்டு, உங்கள் மலர்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம்.